மக்கள் எப்படி நல்லா இருக்கீங்களா? பருத்தி போட்டு நாள் ஆயிடுச்சு. அதனால் தண்ணி விட்டோம். மொதல் தண்ணி வச்சு தண்ணி வச்சு மருந்து வச்சாச்சு. ரெண்டாவது தண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே கிளை வெட்டணும். கிளை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பருத்தி செடிலாம் வந்து பாஞ்சு ஆறு இலை வந்துட்டு, அதனால் இப்போ வெட்டிடுறது. பாருங்க, நல்லா தெரியுதுங்களா? ஆறு இலை வந்துருச்சு. அதேமாரி நீங்களும் சுத்தமாக மருந்து அடிச்சுட்டு களை வெட்டியாச்சு, சுத்தமாக அடிச்சாச்சு. அதேமாரி நீங்களும் கிளைய வெட்டுங்க. கிளைய வந்து பதத்தோடு வெட்டினா தான் குழி மண் போயிடும். வெட்டிட்டு அடுத்த அன்றைக்கி டிஏபி யூரியா கொஞ்சம் தண்ணியை வச்சு விட்டுட்டு பாறை அணைக்கும் போது யூரியா டிஏபி பணப்பு குருணை எல்லாத்தையும் வச்சு கண்ணுக்கு நாலு வரக்கடை தள்ளி நடு ச மையமாக வச்சு நீங்கள் பாறை கட்டிட்டிங்கன்னா செடி தண்ணிக்கு தண்ணி எடுக்கும். த வந்து ப மருந்தை மூடிடணும். மூடினா தான் எடுக்கும். நீங்கள் அப்படியே வச்சுட்டிங்கன்னா எடுக்காது. வாங்க எடுத்துகிட்டு வச்சுட்டு என் செடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு டீட்டெயில் நான் ஃபுல் வீடியோவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை நல்லா மு முழுசாக வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கும் தெரியும். சும்மா கொஞ்ச நாள் பார்த்தா தெரியாது. ஃபுல்லாக தள்ளி விடாமல் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்றென்றும் எம்எஸ் மீடியா.